விமான நிலையத்தில் நின்று கொண்டிருந்த போது என் மனதில் ஓர் ஓசை மட்டும், நீ செல்ல வேண்டிய இடம் ஒரே ஒன்றுதான். விமானம் வானில் உயர்ந்தது. கீழே நகரத்தின் ஒலி மெதுவாக கரைந்தது. சில மணி நேரங்களில் மலைத்திரைகளுக்குள் நுழைந்தோம். அங்கிருந்து ஆரம்பித்தது அந்த பயணம் கைலாசத்தின் அடிவாரம் நோக்கி. மார்ச் மாதத்தின் ஒரு குளிர்ந்த காலை. திபெத்தின் வெண்மையான பனிப்பாறைகள் என் கண்முன் விரிகின்றன. காற்றில் ஏதோ மௌனம். சாதாரண மௌனம் அல்ல, எங்கோ யாரோ உன்னை பார்த்து கொண்டிருப்பது போல. பாதையின் முதல் சுவாசம் நேபாள எல்லையைத் தாண்டி திபெத் நிலம். சுற்றிலும் பனி, வானம் இளஞ்சிவப்பு, காற்றில் உப்பு வாசனை. நான் முதலில் கவனித்தது, இங்கு ஒலி இல்லை. மனித குரல், வண்டியின் சத்தம் எல்லாம் காற்றால் விழுங்கப்படுகிறது. அந்த மௌனம் என்னை ஆழமாக உள்ளே இழுத்தது. மலைகளின் பின்புறத்தில் வழிகாட்டி சாம்தென் சொன்னார், அந்த உச்சிதான் சிவபெருமான் அமர்ந்திருக்கும் கைலாசம். ஒரு காலத்தில் ராவணன் அதை தூக்க முயன்றான். ஆனால் சிவன் தனது விரலால் அழுத்தி மலையின் அடியில் அவனை அடைத்தார். அவர் பேசும்போது மலையின் பக்கங்களில் நீண்ட நிழல்கள் விழ, அந்த கதையே என் கண்முன் நடந்தது போல உணர்ந்தேன். சில நாட்களின் பயணத்திற்குப் பின் மனசரோவர் ஏரியை அடைந்தோம். அது வெறும் நீரல்ல, வானத்தை, மலைகளை, உன்னை பிரதிபலிக்கும் தெய்வீக கண்ணாடி. அந்த நீரில் கைலாசத்தின் முகம் தெளிவாக பிரதிபலித்தது. மலை என்னை நோக்கி சிரிப்பது போல. சாம்தென் மெதுவாக சொன்னார், இதை கண்ணால் பார்க்கிறவர்கள் வாழ்க்கையின் பாரத்தை பாதியாக குறைத்துக் கொள்கிறார்கள். ராக்ஷஸ்தால். அங்கு காற்று வேறுவிதம், கோபமும் சலனமும் கலந்தது. பழைய கதை சொல்கிறது, இது ராவணனின் சக்தியின் பசும்படி. இங்கு நின்றபோது என் உடலில் ஒரு நடுக்கம். ஒரே இடத்தில் இரண்டு எதிர்மறை சக்திகள், மனசரோவரின் அமைதியும் ராக்ஷஸ்தாலின் கொந்தளிப்பும். மலைக்கு மேலும் அருகில் சென்றபோது கைலாசத்தின் பிரமிட் வடிவம் பளிச்சென்று தெரிந்தது. ஒரு விஞ்ஞானி சொன்னது நினைவுக்கு வந்தது, இதன் மேற்பரப்பு இயற்கையால் உருவாக்கப்பட்டதல்ல, அது மனித கைவண்ணம் போல துல்லியம். ஆனால் யாரும் அதன் உச்சியை அடையவில்லை. ஒருவேளை அது நம்மை தடுத்திருப்பதல்ல, நாம் இன்னும் தயாராகவில்லை என்பதாலோ. மாலை நேரத்தில் சூரியன் மலையின் பக்கங்களை பொன்னிறமாகச் சாயம் போட்டான். நான் ஒரு கடைசி பார்வை விட்டேன். அப்போது எனக்குள் ஒரு குரல், உச்சி உனக்கு வெளியே இல்லை, உன் உள்ளத்தின் ஆழத்தில்தான். காலை ஐந்து மணிக்கு முகாமின் கதவு திறந்தது. குளிர்காற்று முகத்தில் பாய்ந்தது. பனிக்கட்டி மீது நடப்பது போலவே காற்றே பனி. சாம்தென் வழிகாட்டி மெதுவாகச் சொன்னார், இன்று நாம் உச்சியைச் சுற்றும் பரிகிரம ஆரம்பிக்கிறோம். ஐம்பத்திரண்டு கிலோமீட்டர், மூன்று நாட்கள்.
முதல் நாள் மனசரோவரின் நீர்த்துளிகள் இன்னும் காலணியில் உலராமல் இருக்க பாதை தொடங்கியது. கைலாசத்தின் வடபக்கம் நம்மை நோக்கி குனிந்து நின்றது. ஒவ்வொரு அடியிலும் உயரம் அதிகரிக்கிறது, மூச்சு சுருங்குகிறது. அந்த மௌனம், காற்றின் ஒலி, காலடிச் சத்தம், இதுவே உலகின் இசை போல. முன்னால் நடந்து வரும் ஒரு திபெத்திய முதியவர் ஒவ்வொரு அடியிலும் தரையில் மண்டியிட்டு கைகளை கூப்பி முழங்கால் வழுக்கி மீண்டும் எழுந்து நடந்தார். இது அவர்களின் புரோஸ்ட்ரேஷன் யாத்திரை, சாம்தென் விளக்கினார். ஒரு அடிக்கு ஒரு வணக்கம். மலைக்கு எதிராக மனிதனின் முழு பணிவின் உருவம். இரண்டாம் நாள் தோல்மாலா பாதையின் கடினமான பகுதி, ஐந்தாயிரத்து அறுநூற்று முப்பது மீட்டர் உயரம். இங்கு ஆக்சிஜன் பாதியாகும். காற்று வெட்டும் கத்தி போல. சிறிய கல் மேடைகளில் யாரோ விட்டு சென்ற பிரார்த்தனை கொடிகள் பறக்கின்றன. ஒவ்வொரு நிறமும் ஒரு பிரார்த்தனை. ஒவ்வொரு காற்றின் அசைவும் அந்த பிரார்த்தனையை வானத்திற்கு கொண்டு செல்கிறது. நான் ஒரு கல்லை எடுத்துக்கொண்டு ஒரு சிறிய வேண்டுதல் செய்தேன். இங்கே வந்த மனம் எப்போதும் இங்கேயே இருக்கட்டும். மூன்றாம் நாள் கைலாசத்தின் தெற்கு முகம் தெரியும்போது சூரியன் அதன் பக்கங்களை தங்க நிறத்தில் மூழ்கடித்திருந்தான். பனியின் வெள்ளை, வானத்தின் நீலம், சூரியனின் பொன், மூன்று வண்ணங்கள். ஆனால் ஒரு உணர்ச்சி, அமைதி. பரிகிரமாவின் கடைசி அடியில் என் கால்கள் வலித்தாலும் மனம் ஒளிந்து கொண்டிருந்தது. அந்த மலை எனக்கு ஒரு பதில் கொடுத்தது போல, நீ சுற்றி வந்தது நானல்ல, உன் ஆன்மாவே. முகாமுக்கு திரும்பிய இரவில் வானில் மில்லியன் நட்சத்திரங்கள். நான் படுத்துக்கொண்டு மலையை நோக்கி பார்த்தேன். அது இன்னும் அங்கேயே. ஆனால் என் மனதில் ஒரு மலை அல்ல, அது ஒரு உயிருடன் இருக்கும் அமைதி. பரிகிரமா முடிந்து மனசரோவரின் கரையில் ஓய்வு எடுத்துக் கொண்டிருந்தேன். காற்றில் ஒரு வித்தியாசம். மலைப்பகுதிகளில் நாம் பழகும் சாதாரண குளிர் அல்ல, ஏதோ ஒளிந்து கொண்டிருக்கும் ஒரு அமைதி. சாம்தென் மெதுவாக கேட்டார், நீ நேரத்தை கவனித்தாயா? தோல் மாலா பாசை கடந்தபோது என் கடிகாரத்தில் நான்கு மணி நேரம் கடந்திருந்தது. ஆனால் முகாமில் இருந்தவர்கள் அதே நேரம் ஒரு மணி கடந்ததாகச் சொன்னார்கள். இது ஒரு முறை அல்ல, பல பயணிகள் இதையே அனுபவித்துள்ளனர். சில விஞ்ஞானிகள் மலையின் பிரமிட் வடிவம் காந்த களத்தை மாற்றி நேர உணர்வை மாறச் செய்கிறது என கருதுகிறார்கள். ஆனால் உள்ளம் சொல்லும் பதில், இது மனித கடிகாரத்தின் நேரம் அல்ல, ஆன்மாவின் நேரம். மலைக்கு எதிரே நின்று பார்க்கும்போது அதன் கோணங்கள், பக்கவாட்டுகள் ஆல் டூ பர்ஃபெக்ட். இயற்கை எவ்வளவு அழகாக இருந்தாலும் இவ்வளவு துல்லியமான கோணங்களை உருவாக்குவது அரிது. சிலர் இது ஒரு பண்டைய நாகரிகத்தின் ஆன்மீக கட்டிடம் என்று நம்புகிறார்கள். எனக்கு அது ஒரு இயற்கை கோவில் போலவே தோன்றியது. இரவு மனசரோவரின் கரையில் அமர்ந்தபோது இரண்டு ஏரிகளும் ஒரே வானத்தை பிரதிபலித்ததை கவனித்தேன். வானத்தின் நட்சத்திரங்கள் இருளிலும் ஒளியிலும் ஒரே மாதிரி பிரகாசித்தன. கைலாசம் ஒரு பனிமூடிய கல் மலை அல்ல. அது நேரத்தையும் இடத்தையும் உணர்ச்சிகளையும் மாறச் செய்யும் ஒரு உயிர். அது உன்னை பார்க்கிறது, உன்னை அறிகிறது, உன்னை உன் உள்ளே இழுக்கிறது. பயணம் முடிவடையும் போது எனக்கு ஒரு உணர்வு: நான் ஒரு மலையை விட்டு செல்லவில்லை, அது என்னுள் வந்து குடியேறியது.